என் தங்கப்பிள்ளையே, தேய்பிறை சஷ்டி மற்றும் கிருத்திகையினுடைய இந்த சனிக்கிழமையின் வெற்றி விடியலில் உன் தாயானவள் உன்னிடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல வந்திருக்கின்றேன். நீ கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். என் பிள்ளை, நீ சரியாகவே இருந்தாலும் அம்மா சொல்லும் பொழுது அதை என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் இருக்காது. அப்படி இல்லை, எனக்கு எல்லாம் தெரியும், நீ என்ன சொல்வது நான் என்ன கேட்பது என்பது போல நீ இருந்து கொண்டிருந்தாயானால் உனக்கு நடக்கின்ற எந்த ஒரு விஷயத்திற்கும் நான் பொறுப்பாக முடியாது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி காரணமில்லாமல் எதையும் சொல்வதில்லை. இந்த வராகி தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்திலும் உன்னை உள்ளே வர வைப்பதும் இல்லை. அப்படி இருந்தும் நான் ஒரு விஷயத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய உண்மைகளை பற்றி என்னவென்று பேசுகிறேன் என்றால் நிச்சயமாக இதனை கவனிக்க வேண்டும். நீ கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்தை பற்றி நீ சரியாக யோசிக்க வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை நீ உறுதியாக மனதார பெற்றிட வேண்டும். நடந்து முடிந்தது எல்லாமும் நடந்து முடிந்ததாகவே இருக்கட்டும். இப்பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் அது போதும். வராகி இந்த விடியலில், அதுவும் கந்தனுக்கு உகந்த நாளில் சஷ்டியும் கிருத்திகையும் சேர்ந்து வந்திருக்கின்ற இந்த பேரதிர்ஷ்ட நாளில் உன்னை கவனமாக இருக்கச் சொல்கிறாள் என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நிச்சயமாக அதனை என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எந்த நொடியிலும் நாம் நின்று நம் வாழ்க்கையின் ரகசியங்களை நமக்கென்று தெரிந்து வைத்திருக்கக்கூடிய சில உண்மைகளை எப்பொழுதுமே நமதாக பார்த்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு பல கஷ்டங்களை கொடுக்கும் பொழுது அதை தாங்கிக் கொள்ளவே முடியாத ஒரு மனநிலைக்கு நீ தள்ளப்பட்டு விடுகின்ற ஒரு நிலை வரும். எப்பொழுது யார் எந்த விஷயத்தில் தன்னுடைய மனநிலையால் தன்னை உறுதிப்படுத்துகிறார்களோ, எவ்வளவு கஷ்டங்கள் வந்திருந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கை யாருக்கு இருக்கின்றதோ அவர்கள் நினைத்தால் இந்த வாழ்க்கையில் எதையும் சாதித்து விட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் தெளிவான எண்ணங்களோடும் தெளிவான சிந்தனைகளோடும் இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
என் குழந்தையே, எப்பொழுது தெய்வம் நமக்காக வருகிறது, தெய்வம் நம் வாழ்க்கைக்காகத்தான் நல்லதை சொல்கிறது என்பது ஒரு மனிதனுக்கு புரிகிறதோ அப்பொழுது அந்த தெய்வத்தை விட்டு ஒரு அடி கூட விலகி நிற்க தோன்றாது. சொன்னதையே சொன்னாலும் நீ விரும்புவது ஒன்றுதானே. உனக்கு மட்டும் விருப்பம் ஒன்றாக இருக்கும் பொழுது தெய்வம் சொன்னதையே சொல்லக்கூடாதா? அந்த விருப்பம் நிறைவேறும் வரை தெய்வம் உன்னோடு இருக்க வேண்டும் என்று நினைப்பது தவறா? என் குழந்தையே, அதனால் எப்பொழுதுமே எந்த விஷயத்தை உன் தாய் சொன்னாலும் அந்த விஷயத்தில் இருக்கின்ற உண்மைகளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் என்னவாக மாறுகிறது என்பதில் நீ தெளிவாக இரு. உன்னை தேடி நான் வருவது போல இந்த வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு மிக பெரிய மாறுதல்களை கொடுக்காமல் போகாது. எந்த நேரமும் நான் வருகின்ற இந்த சூழ்நிலைகளில் என் பிள்ளை நீ எல்லா நிலையிலும் உன்னை பதப்படுத்தி உன் மனதை தெளிவுபடுத்து. பதப்படுத்துவது என்றால் என்ன தெரியுமா? நீ எப்பொழுதுமே உன்னை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். மற்றவர்களினுடைய வார்த்தைகளுக்குள் நீ சிக்கிவிடக்கூடாது. என் குழந்தையை, உன்னை கெட்டு போகாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும் என்று அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, சிரித்து கொண்டே ஒருவன் நகர்வதனால் அவனுக்கு வாழ்க்கையில் வலிக்கவில்லை என்ற அர்த்தம் கிடையாது. எப்பொழுதுமே வலிகளை காட்டிக்கொள்ள அவனுக்கு விருப்பமில்லை என்றுதான் அர்த்தம். வலிமையானவர்களுக்கு வலியை தாங்கக்கூடிய சக்தி இருக்கலாம், ஆனால் ஒருபோதும் வலிக்காமல் இருப்பதில்லை என்பதனை புரிந்து கொள். ஒவ்வொரு காயமும் பழகி போகின்றதே தவிர எந்த காயமும் யாருக்கும் மறந்து போவதில்லை. உன்னுடைய வாழ்வில் கடந்து செல்லும் அனைவரிடத்திலிருந்தும் ஏதாவது ஒன்றை கற்றுக்கொண்டே இரு. அவற்றில் சில பாடங்கள் வலிமிகுந்தவையாக இருக்கும், சில பாடங்கள் வலியற்றவையாக இருக்கும். ஆனால் எல்லாமுமே விலை மதிப்பற்றவை என்பதனை மறந்து விடாதே. இது போன்ற அனுபவங்கள் உனக்கு கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த விஷயத்தை என் குழந்தை நீ ஒருபோதும் விட்டு விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய நம்பிக்கையை ஒருபோதும் என் குழந்தை நீ தொலைத்து விடாதே. உனக்காக எந்த நேரத்திலும் நான் இருந்து இந்த சந்தோஷத்தை உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்ள நினைக்கும் நேரம் என் குழந்தை எந்த தருணத்தையும் நீ தொலைத்து உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் இழந்து நிற்காதே. மனமகிழ்ச்சியோடு மிகுந்த எண்ணம் கொண்டு நீ எதையும் பெற்றுக்கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். மிக பெரிய அளவில் உனக்கு நம்பிக்கையை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள். நம்முடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் சரியாக இருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணத்தினால் இந்த வாழ்க்கையில் ஒன்றை பெற முடிகிறது என்றால் அதற்கு நீ சரியாக இருப்பதில் எந்த தவறும் இல்லை அல்லவா?
என் குழந்தையே, கொஞ்சம் பொறுமையாக இரு. அது உனக்கான தண்டனையாக இருக்காது. மாறாக அது உனக்கான பாதுகாப்பாக கூட இருக்கலாம் அல்லவா? அனைத்திற்கும் நேரம் என்று ஒன்று இருக்கிறது. நீ இரவு பகலாக கேட்டதை உனக்கு தர வேண்டும் என்று தெய்வத்திற்கு நன்றாகவே தெரியும். உன்னை படைத்தவனுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் பொறுமை என்ற ஒன்று இன்று உனக்கு மிகவும் அவசியம். கந்தன் உன் வாழ்க்கையில் வருகின்ற இந்த நேரம், அப்பன் முருகன் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒரு விஷயம் உனக்குள் இருக்கின்ற பொறுமையினால் உனக்கு கிடைக்கக்கூடிய மிக பெரிய வெற்றியாக மாறப்போகிறது. உன்னுடைய பொறுமையினால் உனக்கு கிடைக்கக்கூடிய பேரதிர்ஷ்டமாக மாறப்போகின்றது. உன்னுடைய சிந்தனைகளினாலும் செயல்களினாலும் என் குழந்தை எதை எதையும் பெற்றெடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுத்து நீ நல்லபடியாக வாழ நினைக்கும் பட்சத்தில் அத்தனையிலும் நீ விரும்பியது உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை மறந்து விடாதே. எல்லா நேரமும் நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் எல்லாமும் நமக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை வெளிக்கொண்டு வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரமும் இந்த வராகி உனக்கு உறுதுணையாக இருக்கிறாள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன் அம்மா உன்னிடத்தில் எப்பொழுதுமே தெளிவாக இருக்கிறாள் என்பதனை நீ தெரிந்து கொள். எப்பொழுதும் நம்பிக்கை துரோகம் என்பது நீ நம்பாத உன்னுடைய எதிரிகளிடமிருந்து ஒருபோதும் வருவது கிடையாது. அது நீ அதிகமாக நம்பிக்கை வைத்திருக்கும் ஒரு நபரிடமிருந்து மட்டுமே வருகின்ற ஒரு விஷயம். துரோகிகளையும் துரோகங்களையும் அடிக்கடி நினைத்து கொள்ள வேண்டும். அப்படி அடிக்கடி நினைத்து கொண்டால்தான் நம்மால் அடுத்த முறை ஏமாறாமல் இருக்க முடியும். நல்ல உறவுகளாக நாம் நினைத்து கொண்டிருக்கும் சிலர் நல்ல நடிகர்கள் என்று சில சமயம் நிரூபித்து காட்டுவார்கள். அவர்களை பார்க்கும் பொழுது உனக்கே ஆச்சரியமாக இருக்கும். அதனால் எப்பொழுதுமே உன்னோடு இருக்கின்றவர்களை எல்லாம் நீ முழுமையாக நம்பிவிடாமல் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக உணர்ந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனையும் என் பிள்ளை நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் சரியானதாக இருக்க வேண்டும். எல்லா நிலையிலும் நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கை உனக்கு சர்வ நிச்சயமான அதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டும். கந்தனுக்கு உகந்த இந்த நாளில் யார் ஒருவர் பொறுமையாக ஒவ்வொன்றையும் எதிர்கொள்கிறார்களோ, யார் ஒருவர் தன்னுடைய நல்ல சிந்தனைகளினால் எந்த ஒரு விஷயத்தையும் பெற நினைக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் சரியாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதுதான் உண்மை. நீ பொறுமை இழந்து யாரிடமாவது சண்டையிட்டாலும், பொறுமை இழந்து நீ ஏதாவது ஒரு விஷயத்தை இன்று செய்தாலும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மை கூட கிடைக்காமல் போய்விடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
தெளிவோடு நாம் எதையும் எதிர்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நாம் ஒருவர் முன்னாடி மட்டும் அமைதியாக இருக்க வேண்டும். நடப்பதை எல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார். நடக்கின்ற எல்லா விஷயத்தையும் என்னவென்று கவனித்து கொண்டுதான் இருக்கின்றார். அந்த சிவன் முன்னால் என் பிள்ளை எப்பொழுதும் அமைதியாக இருக்க வேண்டும். அவர் எல்லாம் அறிவார். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நிச்சயமாக எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என் குழந்தை நான் உன்னிடம் வந்து சொல்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு உனக்கு நடப்பது அத்தனையிலும் நான் என்றும் உனக்கு உறுதுணையாக நிற்பேன். என் குழந்தையே, நடப்பதை எல்லாம் அந்த இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியை நோக்கியும் பயணம் செய்து கொண்டே இரு. உன்னுடைய தேவைகள் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். எந்த இடத்திலும் உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் நீ விட்டு விடாதே. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை பற்றி யோசித்து என் குழந்தை நீ கலக்கம் கொள்ளாதே. எல்லாமுமே உனக்கு சரியாகத்தான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு தெளிவாகத்தான் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நடந்து முடிந்த விஷயங்களுக்காக கலங்காது. நடக்கக்கூடிய விஷயங்களுக்காக என் பிள்ளை எப்பொழுதுமே நீ தெளிவோடு இருந்து விட்டால் அது போதும். இனி எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடந்து இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை நிச்சயமாக நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கலங்காதிரு. வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு நல்லதை நடத்தும். நீ வணங்குகின்ற தெய்வங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு உறுதியான நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்கும். மற்றவர்களை ஏமாற்றி வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கின்ற மனிதர்கள் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் நம்மை காண்கின்ற தெய்வம் நமக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சரியாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். பணத்தை விரும்புகின்றவர்களிடத்தில் எப்பொழுதும் பணத்தை தான் கொடுக்க வேண்டும். உன்னுடைய மனதையோ அன்பையோ கொடுக்கக்கூடாது. அந்த அன்பு ஒருபொழுதும் கடைசி வரை உனக்கு தொடராது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அன்பு இறுதி வரையிலும் உனக்கு நல்லதை நடத்தாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எவ்வளவோ வேதனைகளை கடந்த உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை நான் என்னவென்று காண்பித்து கொடுக்க வேண்டிய நேரம். எல்லா நிலையிலும் நான் உன்னோடு இருந்து உன்னுடைய சந்தோஷங்களை உறுதியாக பெற வேண்டிய நேரம். எந்த இடத்திலும் எதையுமே என் பிள்ளை நீ விட்டு விடாதே.
எந்த நேரத்திலும் என் குழந்தை உன்னுடைய நன்மைகளை நீ தொலைக்க நினைக்காதே. நிச்சயமாக உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்க வேண்டும் என்பதனை நீ உறுதியாக புரிந்து கொள். என்றுமே உனக்கு நம்பிக்கை பிறக்க வேண்டும் என்பதனை நீ தெளிவோடு புரிந்து கொள். உனக்கு என்னாலும் நல்லது நடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை நீ உறுதியோடு பெற்றுக்கொண்டு வாழ்ந்திட வேண்டும் என்பதில் உன்னுடைய கவனம் சரியாக இருக்கட்டும். என் தங்கமே, எப்பொழுதுமே நாம் எதை பற்றி யோசிக்கிறோமோ அதுவாகத்தான் இந்த வாழ்க்கை நமக்கு மாறும். நாம் எதை பற்றி சிந்திக்கிறோமோ அதுவாகவே இந்த வாழ்க்கை நமக்கு மாறும். அப்படியானால் நீ என்னவென்று யோசிப்பதற்கு முன்பாகவே இந்த வாழ்க்கையில் நீ அடைகின்ற உன்னுடைய வெற்றியை நீ எந்த இடத்திலும் யாருக்காகவும் தியாகம் செய்ய நினைக்காதே. உனக்கு கிடைப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நீ செல்கின்ற இடங்களில் ஒரு தடங்கல்கள் ஏற்படுகிறதோ அல்லது ஒரு கஷ்டங்கள் ஏற்படுகிறதோ அந்த நேரம் நீ ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் சில தடங்கல்கள் கூட கடவுளின் மொழிகள்தான் என்பதனை நீ நம்ப வேண்டும். கடவுள்தான் உனக்கு இதை செய்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம்தான் உனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தடங்கள் வந்துவிட்டதே என்று சொல்லி வருந்தாதே. அம்மா ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன். செல்ல வேண்டிய இடத்தில் சென்றிருந்தால் அங்கு மிகப்பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கும். ஒரு ஆபத்து அங்கே இருந்திருக்கிறது. ஆனால் நீ செல்வதற்கு தடங்கள் ஏற்பட்டு 5 வினாடி தாமதமானதனால் நீ அந்த இடத்திற்குள் சிக்காமல் தப்பித்திருப்பாய். இது போன்ற எத்தனையோ விஷயங்கள் உனக்கு நடந்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய வேதனையின் உச்சத்தை தாண்டி சந்தோஷமும் நிலைத்திருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு இரு, பொறுமையாக இரு. எதையும் அவசரப்பட்டு எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்து விடாதே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.